மெய் உணர்வு என்பது நம் உடலின் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உள்ள அனைத்து உணர்வுகளின் ஆதாரமாகும். இது அனைத்து உணர்வுகளுக்கும் அடிப்படையாக அமைகிறது. உதாரணமாக, ஒரு தேனீக் கூட்டத்திற்கு ராணி தேனீ எப்படி முக்கியமோ, அதேபோல் நம் உணர்வுகளுக்கு மெய்யுணர்வு முக்கியமானது. ராணி தேனீ இனப்பெருக்கம் செய்வது, தேனீக்களை வழி நடத்துவது, தேன் கூடுகளை பாதுகாப்பது போன்ற பணிகளை செய்கிறது. அதுபோல, மெய்யுணர்வு நம் உணர்வுகளை வழி நடத்துகிறது. நெற்றிக்கண் தியான மையத்தின் நிறுவனர் குருகோவிந்தர், பலருக்கும் தொலை தூரமாக மெய் உணர்வை நெற்றிக்கண்ணில் தூண்டுதல் செய்து தீட்சையாக வழங்கி வருகிறார். உணர்வு நிலை consciousness அல்லது நனவு என்பது மிகச்சுறுக்கமாகக் கூறின் ஒரு உயிர் தன் உட்புற வெளிப்புற இருத்தலை அறிந்த உணர்திறன் ஆகும். அதாவது, தனது இருத்தல் நிலையையும் சூழலேடு அது கொண்ட தொடர்பையும் குறித்த விழிப்புணர்வை தனக்குள்ளேயே அறிந்திருப்பது ஆகும். மெய்யுணர்வு என்ற சொல் திருக்குறளிலும் பயன்படுத்தப்பட்டுள்ளது. திருக்குறளில் மெய்யுணர்வு என்பது உண்மையான அறிவைக் குறிக்கிறது. அதாவது, பொருள்களின் உண்மையான இயல்பை அறிவது மற்றும் மாயையில் இருந்து விடுபடுவது. மெய்யுணர்வு தத்துவ ரீதியாக, ஆன்மீக ரீதியாகவும் பல்வேறு அர்த்தங்களை தருகிறது.